ஏன் இத்தனை பேர் திமுகவை எதிரின்றாங்க? யோசிச்சு பார்ப்போமா? இன்னைக்கும் நீ சின்ன சாதி, நான் பெரிய சாதி என்று சாதியின் பெயரால் ஆதிக்கம் செய்தால் அதை திமுக தான் எதிர்த்து போராடும். நீ சின்ன மதம், நான் பெரிய மதம் என்று மதத்தின் பெயரால் ஆதிக்கம் செய்தால் அதை எதிர்த்து திமுக மட்டும்தான் போராடும். நீ பெண், நான் ஆண் என்று பாலினத்தின் பெயரால் ஆதிக்கம் செய்தால் அதையும் எதிர்த்து திமுக மட்டும்தான் போராடும். இவ்வளவு ஏன் நீ சின்ன மொழி, என்னோட மொழி தான் ரொம்ப பெரிய மொழி என்று இந்தியை படிக்க நம் மீது திணிக்கிறார்களே, இந்த மொழி ஆதிக்கத்தை எதிர்த்தும் திமுக மட்டும்தான் போராடும். நீங்க சின்ன மாநில அரசு, நாங்க பெரிய ஒன்றிய அரசு, அதனால நிதி கொடுக்க மாட்டோம் என்று இந்த ஆதிக்கத்தையும் எதிர்த்து திமுக மட்டும்தான் போராடும். திமுகவினுடைய லட்சியம் என்னமா? தன்னை எதிர்க்கிற அந்த அரசியல் கட்சியை எதிர்க்கிறதா, இல்ல அந்த ஒரு தனி நபரை எதிர்க்கிறதா? இல்ல. திமுகவின் லட்சியம் எல்லா வகையான ஆதிக்கத்தையும் ஒழிப்பதுதான் அன்றும் இன்றும் என்றும் திமுகவின் குறிக்கோள். அப்ப திமுகவினுடைய எதிரி அந்த 2000 ஆண்டு கால ஆதிக்கம். இந்த ஆதிக்கத்தினால் பயனடைகிற ஒரு அற்பர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் திமுக எப்பவுமே எதிரி. பாவம் என்கின்ற கல்லறைக்கு பல வழி, ஆனால் தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி. ஆதிக்கத்தினால் பிழைக்க நினைக்க 1000 கட்சிகள் தொடங்கலாம், ஆனால் அந்த ஆதிக்கத்தை எல்லாம் எதிர்த்து மக்களை காக்கும் ஒரே கட்சி திமுக. அதை காத்து நிற்கும் காவல் தெய்வம் எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.